தமிழ்நாட்டோட அரசியலோட அடிப்படை வந்து பிராமின் நான் பிராமின் டிவைடு அது வந்து ஓடிட்டே இருக்கு. அது வந்து இந்திய அளவில் வந்து அப்படி பார்த்துருக்கீங்களா நீங்கள் போன பயணங்கள்ல?
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இப்போ நம்ம தென்னிந்தியாவே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு பிராமின் நான் பிராமின் விஷயம் வந்து நீங்கள் வந்து கேரளாவில் இருக்கா அல்லது ஆந்திராவில் இருக்கா அல்லது கர்நாடகாவில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வினோதமாக இருக்கும். நான் வந்து இந்த விஷயம் இல்லவே இல்லைன்னு சொல்ல, இந்த தீவிரம் வந்து வேறு எந்த மாநிலத்துலையுமே நீங்கள் பார்க்க முடியாது. Because இங்கே வந்து அவங்களோட பாப்புலேஷன் வந்து ரொம்ப தின்னானது. வெறும் 2.5% அளவுக்கு தான் பிராமணர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமாக அவங்களோட நம்பர்ஸுங்கிறது அரௌண்ட் 3%. அப்போ தமிழ்நாட்டுடைய விஷயம் என்னென்னா, நேர் முரணான முடிவுகளை எடுக்கிறதுங்கிற இடத்துலேருந்து அந்த விலகல் உருவாகுது. இப்போ உதாரணமாக ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நான் பிராமின்ஸோடைய மெஜாரிட்டி ஆஃப் நான் பிராமின்ஸ் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு திராவிட கட்சிக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு எடுப்பாங்க. மெஜாரிட்டி ஆஃப் பிராமின்ஸ் இன்னைக்கு என்ன முடிவு எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, almost obvious, it's obvious, BJP பக்கம் நிற்கிறாங்க. இப்போ இந்த ஒரு இதை வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, இந்த கிரிட்டிசிசம், நீங்கள் உங்களுக்கு சாய்ஸ் பிரச்சனை இல்லை, இந்த கிரிட்டிசிசம் இருக்கு இல்லையா, அது வரும்போது அவங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ரெண்டு முரண்பட்டு திசையில் நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறது வந்து சமூக யதார்த்தம் மாரி அப்படி ஒன்று அப்படி திரண்டுகிட்டே இருக்கிறத பார்க்குறாங்க. அப்புறம் இந்த கிரிட்டிசிசம்லாம் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான அளவுக்கு இந்த பாப்புலேஷன் டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா, உதாரணமாக ஒரு உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க, அங்கே 10ல் ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட பிராமணர் வந்துடுவார். அவங்க வந்து நீங்கள் வந்து எல்லா வேலைகள்லையுமே இருப்பாங்க. நீங்கள் இராணுவத்துக்கு போகிற ஆள்லேயும் வந்து பிராமணர் இருப்பார். அப்புறம் நீங்கள் துப்புரவு தொழிலாளி பண்ணுற இடத்துலையும் ஒரு பிராமணர் இருப்பார், பார்க்க முடியும்.
துப்புரவு தொழில்.
நீங்கள் வந்து துப்புரவு தொழிலாளி அப்படின்னு கேட்குறீங்க, அவங்க பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு.
ஓ.
ஆமாம், இப்போ முனிசிபாலிட்டியில் வந்து ஒரு விஷயம் வரும்போது அது it's better one அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறது தான் அது.
உங்க ஊர்ல வந்து பிராமின் எதிராக அந்த politics பண்ண சொல்லலாம், நீங்க வந்து ஒரு துப்புரவு தொழிலாளர் ஒரு பிராமணை பார்த்திருக்கியா?
அது இங்கே இல்லை, அது இங்கே யதார்த்தம். அதுதான் நான் சொல்ல வரேன். இங்கே உள்ள யதார்த்தம்ங்கிறது வேற, அங்கே உள்ள யதார்த்தம்ங்கிறது வேற. இது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நெகோசியேஷன்ஸை அவங்க முன்னுக்கு பின் வந்து நகர்த்திக்க முடியுது. உதாரணமாக வந்து இப்போ மண்டல் politics நடந்துச்சு. இப்போ நாம் வந்து நம்மளுடைய சமூக நீதி அரசியலுங்கிறது 1920ல் தொடங்குனுச்சுன்னா, யூபி பீகார் போன்ற மாநிலங்களில் அது 1980களில் தான் தொடங்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 60 வருஷம், ஒரு அரை நூற்றாண்டு பின்னாடி தான் அது ஆரம்பிக்குது. 70களோட இறுதியிலேருந்து அப்படியே ஆரம்பிக்குது. அப்போ நீங்கள் அந்த அந்த காலகட்டத்திலேருந்து போய் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், அங்கே எப்படி இந்த நெகோசியேஷன்ஸ் இருக்குன்னா, இன்னைக்கு வந்து இப்போ யூபிலேயோ பீகார்லேயோ வந்து நீங்கள் ஒரு பிராமணரை வந்து முதல்வர் ஆகிறதுங்கிறது இன்றைக்கி சாத்தியம் கிடையாது. அது பாஜகவுக்கே சாத்தியம் இல்லை. அதனால தான் வந்து ஆட்களை மாற்றி மாற்றி அவங்க கொண்டு வராங்க. அஸ் அ சேம் டைம் என்ன அப்படின்னா, நீங்கள் முன்னாடி வந்து இப்போ மோடி மாரி ஒருத்தரை நிறுத்தினாலும் பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் மாரி ஒருத்தர் வந்து இருந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். இந்த செட்டப்பை வந்து நீங்கள் பார்ட்டிஸில் பார்க்க முடியும். உதாரணமாக தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி வந்து இப்போ Annamalai நிற்கிறார் அப்படின்னு தெரியும், பின்னாடி வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து யாரெல்லாம் வந்து பொசிஷனில் இருக்காங்க, அவங்க என்ன கம்யூனிட்டிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. நான் கம்யூனிட்டியை மட்டும் சொல்ல, ஐடியாலஜி, Basically ideology.
ஐடியாலஜி.
அப்போ அந்த ஐடியாலஜிக்குள்ளார வந்து ஒருத்தர் வந்து அவர் என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல முன்னாடி போட்டுக்க, பின்னாடி நமக்கு ஒரு பவர் இருக்குது, செய்ய முடியும் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது அந்த நெகோசியேஷன்ஸ் எங்கேயோ செட்டில் ஆகுது. இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அப்படி ஒன்று நடக்கலை. பிராமின் நான் பிராமின்ங்கிற கொஸ்டின் வந்து பேசிக்காக வந்து அதுதான் வந்து சமூக நீதிக்கான ஒரு புள்ளி. இன்னொரு பக்கம் வந்து அதேமாரி தலித் நான் தலித், தலித்துகளுடைய கொஸ்டின்ஸ். நாம் இது ரெண்டையும் வந்து நான் என்னென்னா இந்த சமூகங்களை விட்டுருவோம், நம்ம இந்த கேள்விகளை எடுத்துக்குவோம். ஒரு பிராமணருக்கு உள்ளக்கூடிய அதிகாரம் அது வந்து எந்த அளவுக்கு அதிகாரமும் வாய்ப்பும் ஒரு பிராமணர் அல்லாதவருக்கு இருக்குது. அதே போல் இப்போ நான் வந்து ஒரு பேக்வர்ட் கம்யூனிட்டியை சொன்னேன். இப்போ நான் இந்த கேள்விக்கு இடம் கொடுக்கணும். என்ன கேள்விக்கு இடம் கொடுக்கணும்னா, ஒரு தலித்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, ஒரு தலித் அல்லாத, இப்போ எனக்கு வந்து தலித் அல்லாத எனக்கு வந்து கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பு வந்து தலித்துக்கு கிடைக்குதா அப்படின்னு ஒரு தலித் கேட்குறாரு அப்படின்னா இது ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. இந்த இரண்டு கேள்விகளும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து டிராவல் ஆகிட்டே இருக்கு. அது எவ்வளோ எடுத்துக்குது பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் வேலை, அது எந்த அளவுக்கு இருக்குது, ரொம்ப துல்லியமாக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் வந்து தாக்கம் செலுத்துது. அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன். இந்த கேள்வி தான் முக்கியம். அதாவது உனக்கு கிடைச்சது எனக்கு கிடைச்சிருக்கா, எனக்கு கிடைக்கிறது உனக்கு கிடைக்குதாங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா, இந்த கேள்விங்கிறது டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கு. நாம இதில் பிராமின், தலித், பேக்வர்ட் கம்யூனிட்டி இந்த வார்த்தைகள்லாம் விட்டுருவோம். இப்போ அப்படியே இங்கே வந்துடுறேன், யூபிக்கு வந்துடுறேன். இப்போ யூபியை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராப்ளம்னா அந்த செக்மெண்ட்ஸ் அப்படி நடக்கலை. இந்த கேள்வி அவங்க வந்து இப்போ யார் முன்னாடி பவரில் வந்தாலுமே அந்த கேள்வியோட வரதில்லை. இப்போ வந்து உதாரணமாக வந்து மோடி வந்திருக்கார் ரைட்டு, பேக்வர்ட் கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கிறேன்னு தன்னை சொல்லிக்கிறார் ரைட்டு. ஸோ that அவர் வந்து இந்த சிஸ்டத்தை இந்த சாதிய அடுக்குமுறையை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டுருவாரா இல்லை பேசிடுவாரா அப்படின்னா அது நடக்கவே நடக்காது. நடந்தால் அவர் அந்த இடத்துல இருக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். இதில் ஒரு முரண்பாடு பாருங்க. நீங்கள் 1980கள் இறுதியில் லாஸ்ட்டாக வந்து அங்கே திவாரி இருக்கிறாரு யூபியில். அவர் தான் வந்து கடைசி பிராமண முதல்வர். அதற்கு பின்னாடி ஒரு பிராமணர் வந்து அங்கே வர முடியுங்கிறக்கூடிய சூழல் இல்லை. ஆனால் சமூக நீதி மாநிலம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து 2016 வரைக்கும் வந்து jayalalitha இருக்காங்க, ஒரு பிராமணர்.
முறை முறை முறை
அப்போ நீங்கள் வந்து இது வந்து அப்போ அங்கே விட இங்கே மேலுங்கிறத, இங்கே விட அங்கே மேலுங்கிறது இல்லை. விஷயம் என்ன அப்படின்னா ஐடியாலஜிக்கலி அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க. அவங்க பூஜை செய்யக்கூடிய ஒரு பிராமணராக இருக்கலாம், சடங்குகள் சம்பிரதாயங்களை பின்பற்றிய ஒரு பிராமணராக இருக்கலாம். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பிராமணர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்திருந்தாங்க?
அவங்க ஒரு கோட்டரியை உருவாக்கியிருந்தாங்களா, அங்கே வந்து ஒரு 100 பேரை கொண்டாந்து உள்ளார விட்டுருந்தாங்களா, நத்திங். அதே போல் அவங்க வந்து பொலிட்டிக்கலாக எடுத்த ஸ்டாண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் சில முரண்பாடுகள் இருக்குது.
சில முரண்பாடுகள்
இப்போ உதாரணமாக பாபர் மசூதி விஷயத்தில் அவங்க நடந்துக்கிட்டதுலையோ அல்லது மதமாற்ற தடை சட்டம் இதெல்லாம் இருக்குது.
மதமாற்ற தடை சட்டம்
இது எல்லாத்தையும் கடந்து நீங்கள் வந்து பேசிக்கான விஷயம், இப்போ சமூக நீதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 69% இடஒதுக்கீட்டுக்கு அவங்க ஆதரவாக செயல்பட்டாங்களா, எதிராக செயல்பட்டாங்க? இன்றைக்கி 69% இடஒதுக்கீடுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு பின்னாடி நீங்கள் அண்ணா, கலைஞர் இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் jayalalitha, எம்ஜிஆர் 2 பேருக்கும் ரோல் இருக்குது.
அவங்க இருக்காங்க அதிமுகவோட
அது உறுதிப்படுத்தப்பட்ட இந்த 69% அவங்க 2 பேருக்குமே பங்கு இருக்குங்கிறது இருக்குல்ல, அதிமுகவுக்கு பங்கு இருக்குங்க, அதுதான் ரியாலிட்டி. ஸோ அப்போ யார் மனிதராக இருக்காங்க, என்ன சாதியாக இருக்காங்கிறதுல என்ன விதமான ஐடியாலஜியோட கமிட்டடாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த விஷயம் வந்து இங்கே வந்து ஸ்ட்ரீமில் இருக்குது. இது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படியெல்லாம் நான் நினைக்கல. இங்கே வந்து இது ஸ்ட்ரீமில் இருக்குது. நீங்கள் இப்போ நம்ம வந்து இந்த சோழர்கள் என்ற புக்கு பண்ணும்போது எனக்கு அதுதான் புரிஞ்சுக்கிட்டது. நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, 2500 வருஷமாக இன்றைக்கி இங்கே என்னென்னலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோமோ இது 2500 வருஷமாக இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது.
அதுதான் புரிதல் உங்களுக்கு வந்து.
அதுதான் புரியுது. நீங்கள் வந்து அதை பேசுகிறவன் தான் மேலே வந்து உட்காடுறான். அவன் அப்படி மேலே இருக்கிறவன் அப்படி பேசலைன்னா அவன் அந்த இடத்துல இருக்க முடியாதுங்கிறது தான் இங்கே உள்ள புரியுது.
அது ஏன் அங்க அவங்க வராதா? அதுக்கான வாய்ப்பு இல்லையா?
இல்லை, வர்றதுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கருத்து மோதல் அந்த அளவுக்கு நடக்கணும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, பீகார் இருக்கு இல்லையா, பீகார் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்து ஒரு பேரரசு அப்படிங்கிறது வந்து ஒரு விரிந்த பேரரசுங்கிறது ராஜராஜ சோழன் காலத்துல தான் உருவாகுது. பல்லவர்கள் பண்ணாங்கனாலும் அது ஒரு பெரிய விரிந்த பேரரசு கிடையாது. இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டை முதல்ல இன்னைக்கு இருக்கிற நிலப்பரப்பை முழுக்க தான் கையில் வச்சிருக்கிறது ஒரு மேப் உருவாகுனதுங்கிறது ராஜராஜன் காலத்துல தான். அப்போ எப்போ கிபி 1000 கிட்ட அது இல்லையா? நீங்கள் இதுவே அசோகரோட பீரியடுக்கு நம்ம போயிடும். நீங்கள் மகத பேரரசு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிமுக்கு முன்னாடி நடக்குது, கிமு 300ல் நடக்குது, இது 3ஆம் நூற்றாண்டு 4ஆம் நூற்றாண்டுல நடக்குது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் வந்து மகத பேரரசு மாரி ஒரு விஷயம், அதாவது இங்கே ராஜராஜ சோழனுக்கு ஒரு 1200 1300 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே ஒரு பேரரசு உருவாகிருக்குன்னா கல்ச்சுரலி நம்மளை விட அவங்க அட்வான்ஸ்டாக தான் இருந்திருக்காங்க. அதாவது நான் சொல்கிறது, நாமளும் கலாச்சாரத்தில் இருந்திருக்கிறோம், அவங்களும் அதுமாரி தான் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அட்வான்ஸ்மெண்ட் எங்கேருந்து வருதுன்னா, அது ஒரு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாகரிகம். நமக்கு காவிரியார் மாரி ஒன்றில் இருக்கிறதுக்கு கீழே வந்து எவ்வளோ பேர் சுற்றி வாழ்ந்திருப்போம், அங்கே கங்கை மாரி ஒன்று சமவெளியாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய பாப்புலேஷன், அதை வச்சு தான் அந்த பேரரசுங்கிறது கட்டமைக்கிறதுங்கிறது நடக்குது. அந்த அட்வான்டேஜ் எல்லாம் அவங்களுக்கு இல்லாமல் இல்லை. ஆனால் ஏன் இன்னைக்கு வீழ்ந்திருக்காங்க அப்படின்னா, இந்த விதமான கருத்துகள் இருக்கு இல்லையா, இது தொடர் பயணம் செய்ய வேண்டியிருக்கு. நீங்கள் வந்து கரிகாலன் காலகட்டத்தில் ஒரு அணையை கட்டினாலும் சரி, ராஜராஜன் காலகட்டத்தில் அடுத்த டிரைவ் போனாலும் சரி, அது அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அது காமராஜர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், jayalalitha இப்படி போயிட்டே இருக்க வேண்டியிருக்கு. இதில் வந்து எங்கேயோ வந்து இடத்துல உள்ள பள்ளம் விழுந்துருச்சுன்னா உங்களோட எந்த பெருமையும் நடக்காது. இது குடும்ப கதை மாரி தான். நல்லா வசதியாக இருந்தாருங்க தாத்தா காலத்தில், ஐயோ பல பரம்பரையாக அப்படி இருந்தாங்க. ஒரே ஒரு ஆள் வந்து இடையில வந்து போண்டியா போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை.
அது வந்து பேக் டு ஸ்கொயர் ஒன்று ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி. ஸோ அந்த விதமான ஒரு பண்பாட்டு இடைவெளியும் பண்பாட்டு சரிவும் அங்கே நடந்திருக்கு. அதுதான் அவங்கள கீழே தள்ளியிருக்கு.
வட இந்தியாவில் பயணம் செய்யும் போது ராகுல் காந்தியை பற்றிய அந்த மக்களோட உண்மையான ஒப்பீனியன் என்ன வச்சிருக்காங்க? ஏன்னா அவர் வந்து ஒரு பக்கம் பப்பு அப்படின்னு சொல்லி பிரான் பண்ண செய்யப்பட்டது, அதுக்கப்புறம் நிறைய நீண்ட
ஒரு மிக்ஸ்டான ஒரு விஷயம்தான். ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியா முழுக்கவுமே மோடி மேலே வந்து இரண்டு விதமான கண்ண பார்வைகள் தான். ஒன்று வந்து அவரை ரொம்ப கான்கிரீட்டாக வந்து உயர்வாக பேசக்கூடியவர்கள், இன்னொன்று கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர்கள். ஆனால் ராகுல் காந்தி மேலே வந்து அப்படியான பார்வை இல்லை, ஒரு மிக்சரான பார்வை. மிக்சரான பார்வைனா அவருக்கு ஒன்றுமே தெரியாது பப்புன்னு சொல்லக்கூடிய ஆட்கள், அப்புறம் அவர் நல்ல மனுஷன்தான் ஆனால் வந்து அவ்வளோ வல்லவரான ஆள் கிடையாது அப்படிங்கக்கூடிய ஆட்கள், அப்புறம் அவர் நல்ல மனுஷன் ஆனால் வயசாகட்டுமே இப்போ என்ன அவசரம் அப்படின்னு கேட்கக்கூடிய ஆட்கள், கொஞ்சம் மெச்சூரிட்டி இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள், இப்படி எல்லாம் எல்லா விதமான தரப்பும் அங்கே இருக்குது. நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு லாங் ட்ராவலில் வந்து மக்களை வந்து நம்ம ஒரு அளவுக்கு மேலே குறை சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். நீ யாருன்னு உங்களை எப்படி வெளிப்படுத்திக்கிங்கிறதும் அது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படுறது வந்து வெறுமனே பிரச்சாரத்தின் அடிப்படையில் மட்டுமே நடக்கக்கூடியது இல்லை. பிரச்சாரத்தின் வழியாக வந்து உங்களை வந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷத்துக்கு வந்து ஆணி அடிக்கலாம். 20 வருஷமா 15 வருஷமாலாம் அப்படி ஆணி அடிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ சமா இதை வந்து அவரும் வந்து எங்கேயோ கிராஸ் ஓவர் பண்ணி வர்றதுக்கு சீரியஸான ஒரு சுயபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க பத்திரிகையாளராக என்ன பிரச்சனைன்னு பாக்குறீங்க அவர்கிட்ட?
அவர்கிட்ட என்ன விஷயம்னா, அவர் பேசுறதுல வந்து அவருக்கு ஒரு ஆழமான நல் எண்ணம் இருக்கு. ஆனால் அவரோட ஆட்டிடியூட்ல ஒரு அரகன்ஸ் இருக்கு. அதுவும் அந்த அந்த அரகன்ஸ் வந்து இந்த நல்லெண்ணம் எப்படி வந்து ஒரு இயல்பா இருக்கோ அதுமாரியே வந்து இந்த அரகன்ஸும் வந்து இயல்பா இருக்கு. அது வந்து தெரியாத அளவுக்கு இருக்கு. இப்போ நான் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து காங்கிரஸ்லேருந்து 2014க்கு அப்புறம் 13 முன்னாள் முதல்வர்கள் பதவியை விட்டு வெளில போயிருக்காங்க, கட்சியை விட்டு வெளில போயிருக்காங்க. இவங்களில் யார் ஒருத்தருமே நான் காங்கிரஸில் இன்னைக்கு லீடர்ஸாக இருந்து மற்ற கட்சிகளுக்கு போன ஆட்கள்கிட்ட பெரும்பகுதியானவர்கள்ட்ட பேசும்போது அவங்க சொல்லக்கூடியது வந்து காங்கிரஸ் விட்டு அவங்க வெளில போகிறாங்க அல்லது கசப்பாக இருக்காங்க போக்குவரத்துன்னு என்ன வந்தாலுமே ராகுல்கிட்டேருந்து ஒரு கால் வந்தது அப்படிங்கிறத யாருமே சொல்கிறதே இல்லை. நீங்கள் மனிதர்களை அப்படி இழக்க முடியாது. அதே போல் இப்போ இந்தியா கூட்டணியே எடுத்துங்க. இந்த இந்தியா கூட்டணி வந்து வெற்றியை நோக்கி போகட்டும், இது எல்லாமே யாருக்கு இதோட கிரெடிட்ஸ் அப்படின்னு சொன்னால் மாநில தலைவர்கள் தான். இப்போ வந்து உதாரணமாக 5 மாநிலங்களில் 250 தொகுதிகள் இருக்குது. இந்தியா கூட்டணி வந்து 28 தலைவர்கள் இருக்கலாம், 28 கட்சிகள் இருக்கலாம். ஆனால் 5 பேர் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம்? மகாராஷ்டிராவில் 48 தொகுதிகளை கொண்ட சரத்பவார், உத்தவ் தாக்கரே. அதேமாதிரி பெங்காலில் 42 தொகுதிகளை கொண்ட மம்தா பானர்ஜி, 80 தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தினுடைய அகிலேஷ் யாதவ், தமிழ்நாட்டில் 40 தொகுதிகள் ஸ்டாலின், அப்புறம் இன்னொன்று இதுக்கு அண்ணியில் இருக்கக்கூடியது வந்து பீகார். அங்கே நிதிஷ்குமார் இருந்தார். 250 தொகுதிகள் இந்த மாநிலத்தில் மட்டும் இருக்கு. இந்த இடங்கள்ல நிதிஷ்க்கு ஏற்பட்டதுங்கிறது வந்து தவிர்த்திருக்கக்கூடிய ஒன்று. நிதிஷ் வந்து அங்கே அவங்கள்ட்ட எதிர்பார்த்தது ஒரு ஒருங்கிணைப்பாளர் பதவி. ஏன் அவர் எதிர்பார்த்தார் அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு சலிப்பு இருக்குது, இனிமேல் நம்ம திரும்ப வர முடியாது அப்படிங்கிறது தெரியுது மாநில அரசியலில். ஸோ அவர் வந்து என்னென்னா, அவருக்கு வந்து அவரோட பையன் கட்சி அப்படிலாம் ஒன்றும் இது இல்லை, அது கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோகிராட்டிக் கட்சி தான் அது. ஸோ வந்து அவர் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, லாலு வந்து என்ன இருந்தாலும் முன்னாள் ஃப்ரெண்டு, அவரோட பையன்கிட்ட அடுத்த முதல்வராக வருவார்னா பொதுக்கூட்டங்களே அவர் பேசிட்டார். அப்படி பேசிட்டப்ப இனி வந்து அடுத்து நீ தான்ப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அவர் வந்து அடுத்ததாக மத்திய அரசு நோக்கி ஏதாவது நகரணுங்கும் போது தான் இந்தியா கூட்டணியை அவர் வலுவாக நம்புறார். அப்போ அவர் வந்து பிரதமர் பதவிங்கிறது அவருக்கு வந்து அது ஒரு கனவாக இருக்கலாம், எல்லாருக்குமே இருக்கும், அது நடக்க போகிறது இல்லை. ஆனால் அவர் கேட்டது ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு அவர் லாபி பண்ணார், அது கொடுத்துருக்கக்கூடியது. ஏன்னா இப்போ நீங்கள் யாரை வச்சுருக்கீங்க,
யாருமே இல்லை.
அதில் என்ன இருக்குது, அதை வந்து உங்களுக்கு பேசி நெகோஷியேட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது? அப்புறம் மம்தாவுக்கு வந்து என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அங்கே வந்து மம்தா வந்து வெறும் 2 தொகுதிகள் தான் காங்கிரஸ் போன வாட்டி அங்கே ஜெயிச்சது. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துக்கு வந்தது வெறும் 3 இடத்துல, ஒரு இடத்துல. ஓகே, நீங்கள் அவங்க 3 சீட்டு தரங்கிறாங்க, 5 சீட்டாக கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே ஆதிர் ரஞ்சன் சௌத்ரின்னு சொல்லி காங்கிரஸுடைய தலைவர், அவருக்கும் மம்தாவுக்கும் ஆகவே ஆகாது. ஆகவே ஆகாதுன்னா இவர் இரிட்டேட்டாக பண்ணக்கூடிய. உதாரணமாக இடி வந்து bjp அனுப்பி வைக்கும்போது அது வரவேற்கத்தக்கது, இதை விசாரணை செய்யணும்னு சொல்லி ஒரு கூட்டணி கட்சி சொல்கிற தலைவரை வந்து யார் சகிச்சிக்க முடியும்? நீ இந்தியா கூட்டணியில் மம்தாவோட தான் போக போறீங்கிறது 2019 முடிவுகளுக்கு அப்புறமே தெரிஞ்சு போச்சு. குறைந்தபட்சம் 2021 மாநில தேர்தல் முடிஞ்சோன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சில நெகோசியேஷன்ஸை பண்ணலாம், ஆளை மாற்றி விடலாம், அவரை சென்ட்ரல் politics இழுத்துட்டு போகலாம், பேசியிருக்கலாம். இந்த கூட்டணி முறியும் போது, அதாவது நான் இந்த 2 பேரும் ஒன்றா சேர்ந்து கூட்டணிக்கு போகலங்கிற அன்னைக்கு ராகுல் பெங்காலில் இருக்கிறார். ரிப்போர்ட்டர்ஸ் அங்கே கேட்குறாங்க, ராகுல் வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? வந்தால் நான் வந்து அவங்களுக்கு காஃபி கொடுத்து பேசுவேன் அப்படின்றாங்க. நீங்கள் ஒரு லீடராக வந்து நீங்கள் போகிறது தான் முக்கியம்னு நான் சொல்லுவேன். நான் பேரணியில் இருக்கிறேன், மக்கள்கிட்ட போகிறேன், மக்கள்கிட்ட நியாயம் கேட்டு யாத்திரை நடத்துகிறேன். யார்கிட்ட? உங்கள்கிட்ட தான் எல்லாம் நியாயம் கேட்டு நிற்கிறாங்க. அது அப்படி கிடையாது. உங்களால் வந்து எல்லாருமே கசந்துக்கிட்டு தான் இந்த வாட்டி சீட் கொடுத்தாங்க காங்கிரஸ். தமிழ்நாட்டில் வந்து 10 சீட் அப்படிங்கிறது வந்து ஸ்டாலினுடைய பெருந்தன்மை. உத்தரப்பிரதேசத்தில் வந்து 17 சீட்டுங்கிறது வந்து அகிலேஷ் யாதவோடைய பெருந்தன்மை. உத்தரப்பிரதேசத்தில் பல இடங்களில் காங்கிரஸ் கட்சி வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது. அவங்க ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னால், கூட்டணி கட்சியில் தோக்க போகிற இடம் தானே, நீயும் ஜெயிக்க போகிறதில்ல நானும் ஜெயிக்க போகிறதில்லன்னு சொல்லி காங்கிரஸ் கேட்குது. ஆனால் அவர்களுக்கு என்ன விஷயம்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுப்பாங்க.
ஃபைட் கொடுக்கலாம் அங்கே உள்ள.
அப்புறம் வந்து அவர்கள் வந்து இன்னொரு 5 வருஷத்துக்கு அங்கே கட்சி கட்டமைப்பை வேலை செய்யறதுக்கு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், அப்படிங்கிற ஒரு விஷயமாவது இருக்கும். அவன் உனக்கு வேலை செய்யணும், நீ உனக்கு வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொன்னால் அவன் வந்து கட்சி அவனுக்கும் அடிச்சுட்டு போயிடும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் தாராள மனம் வேணும். இன்னும் வந்து அது காங்கிரஸ்க்கு வரவே இல்லைங்கிறது தான் உண்மை. நீங்கள் அந்த இடத்துல வந்து அப்படி அவர் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலினை பார்த்து என்னுடைய அண்ணன் அப்படின்னு இதயம் கசிய பேசுனதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதே ராகுல் தான் வந்து கலைஞரை பார்க்காம போனார். கலைஞரை வந்து அவரை பார்க்குறத வந்து அவரை ஒரு சங்கடமான தலைவராக நினைச்சாருங்கிறத நம்ம மறந்துட முடியாது. அதே போல் ராகுல் வந்து இந்த பேப்பர்லாம் கிழிச்சு அப்படி தூக்கி போட்டார். யாருக்கு எதிராக? லாலுவுக்கு எதிராக தான். இன்னைக்கு வந்து யார் வந்து அந்த கட்சியை பிடிச்சி நிற்கிறா?
இன்னைக்குதான்
அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இதெல்லாம் எந்த ஏஜில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. ஜஸ்ட் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தானே பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு இல்லையா? அப்போ வந்து இப்படி இருக்க முடியாது. நீங்கள் ஒரு யங் லீடர் கிடையாது. நீங்கள் இப்போ 50 வயதுக்கு மேற்பட்ட ஒரு மனிதர். நீங்கள் இன்னும் தாராளமாக நடந்துக்கலாம். நல்ல மனிதர் ராகுல், ரொம்ப நல்ல மனிதர், அதிலெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பட் எங்கேயோ ஒரு ஆழமான ஒரு ரெசிஸ்டன்ஸ் போகிறவன்லாம் போகும், இது இருக்கும், நான் ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு. அப்படி இல்லை. இன்றைக்கும் வந்து நான் சொல்கிறது வந்து ஏதோ ஒரு சார்பாக பேசுகிற மாரி கூட உங்களுக்கு தோணலாம், ஆனால் அதுதான் உண்மை. இன்றைக்கும் காங்கிரஸை காந்தி தான் உந்தி தள்ளி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் வந்து நீங்கள் பாருங்கள், ஒரு 13 முன்னாள் முதல்வர் ஒவ்வொருத்தரும் வந்து அந்தந்த மாநிலத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய தளபதிகள் விலகி போகிறாங்க. வேட்டையாடுது bjp கடந்த 10 ஆண்டுகளில் ஒன்றும் கிடையாது. இந்த ஜனவரியிலேருந்து மட்டுமே 1 லட்சம் முக்கியமான செயல்பாட்டாளர்களை காங்கிரஸ்லேருந்து bjp தூக்கியிருக்கு.
1 லட்சம்
1 லட்சம் பேர் நகரங்களில், கிராமங்களில் வெறும் மெம்பர்ஸ் கிடையாது, செயல்பாட்டாளர். ஒரு ஒன்றிய செயலாளர் இருப்பார், ஒரு மாவட்ட பிரதிநிதியாக இருப்பார். அப்படி 1 லட்சம் பேர் கிட்ட தூக்கிட்டு இருக்காங்க. எக்ஸோடாஸ் நடந்துகிட்டே இருக்குது, ஒவ்வொரு நாள் நடந்துகிட்டு இருக்கு. You can check it. நீங்கள் கூகுளில் போய் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் எக்ஸோடாஸ்னு போட்டிங்கன்னா எந்த மாநிலத்தில் வேணால் வரும். குஜராத்தில் இருக்கும், ராஜஸ்தானில் இருக்கும், நடந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு நடந்ததுக்கு பிறகும் நீங்கள் அந்த கட்சி வந்து 20% ஓட்டு வங்கி வச்சிருக்கு. இன்னைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டில் 10 எம்பி இருந்தாங்க. இந்த 10 எம்பி வந்து ராகுல் வந்து கைது செய்யப்பட்டப்ப என்ன பண்ணாங்க? ஒரு 4 பேர் வந்து ஓடுற ட்ரெயின்லேருந்து இறங்கி வழியில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு திருப்பி ஏறி உட்காந்துட்டு போனாங்கிறது தான் வரலாறு. நீங்கள் வந்து இன்னைக்கு திருமாவளவன் மேலே அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்துட முடியுமா? ராமதாஸ் மேலே ஒரு நடவடிக்கை எடுத்துட முடியுமா? ஸ்டாலின் பற்றிலாம் நீங்கள் திங்க் பண்ணவே முடியாது. திமுக உயிரை விடுவாங்க. அப்படி தான் இருக்கணும் ஒரு கட்சி. அப்படி இருக்கணும் கட்சி அப்படின்னா தலைவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையில அப்படி ஒன்று இருக்கணும், என்னமோ இருக்கணும்.
எமோஷ்னலா உணர்வுபூர்வமான
அது அப்படித்தானே இருந்துச்சு காங்கிரஸ். இந்திரா காந்தி காலகட்டத்தில் அப்படித்தானே இருந்துச்சு.
அப்படிதான் அவ்வளோ பேர்
அது எங்க அருந்து போச்சு? அருந்து போச்சுன்னா ஏதோ ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருஷம்னா சரிங்களா? நீ 20 வருஷம் ஆகுது. 2004 காங்கிரஸ்ல பார்லிமெண்ட் மெம்பராக மாறிட்டார் அவர்.
அப்போ வந்து 20 வருஷம் ஆகுது. அது வந்து ராகுல்கிட்ட வருத்தமான ஒரு விஷயம் தான்.
இறுதியாக அவங்கள்ட்ட இப்போ கடைசியாக நீங்கள் வந்து காஷ்மீர் போயிருந்தீங்க, அதை பற்றி சில விஷயங்கள் சொல்ல முடியுமா? காஷ்மீர் மக்களையும்
காஷ்மீர் போனது வந்து ரொம்ப பெயினாக இருந்துச்சு எனக்கு, ரொம்ப பெயினாக இருந்துச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் வந்து அந்த பெயின் பார்க்க முடிஞ்சுச்சு. மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய அச்சம் இருக்குது, கடுமையான அச்சம் இருக்குது, சந்தேகம் இருக்குது.
எதை பற்றி?
யார்கிட்டையும் யாருக்கும் பேசுறதுக்கே அவங்களுக்கு அச்சம் இருக்குது. காரணம் என்னென்னா, ஏதாவது பேசி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா யாரை வேணால் தூக்கி உள்ளார வச்சிடலாம். எங்கே பார்த்தாலும் ஃபோர்ஸஸ் நிற்கிறாங்க, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் நிற்கிறாங்க. கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறது வந்து கவர்னர் பியூரோக்ரஸி. ஸோ டெல்லி மறைமுகமாக இருந்தால் ஆட்சி பண்ணுது. ஒரு ஆளை தூக்கிட்டு போனால் கூட நீங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏயோ இல்லை கவுன்சிலரையோ கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் நிற்கிறதுக்கு கூட இப்போ உங்களுக்கு இடம் கிடையாது. அதனால் வந்து ஒரு பெரிய பெயினும் ஒரு பெரிய மிரட்சியும் இருக்குது. இதை அன்னில எனக்கு வந்து அங்கே நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நாம் ஒரு பக்கம் வந்து bjp யோட இந்த நடவடிக்கைகளெல்லாம் கண்டிக்கிறோம். ஆனால் bjp யை மட்டும் நம்ம ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. காஷ்மீரோட இந்த நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய இதுவரைக்கும் அங்கே ஆட்சி பொறுப்பில் இருந்த இப்போ அப்துல்லாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களெல்லாமும் நான் ப்ளேம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்துல்லாக்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து ஒரு ஒரு தந்தைமை ஸ்தானத்தில் இருக்காங்க. அப்துல்லா ஃபேமிலிங்கிறது காஷ்மீர் சொசைட்டி வந்து அவ்வளோ ஓட்டு போட்டு அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி, நீ வந்து ஒன்னிட்ட கவர்மெண்ட் இருக்கும்போது நீ என்ன பண்ணுற? ஸ்ரீநகரில் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஜம்முல ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எப்படி அதை புரிஞ்சுக்குவீங்க?
ரெண்டே காலேஜ் ஒரு ஸ்டேட்.
அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு பெரிய சைஸில் ஒரு மெடிக்கல் காலேஜ், எல்லா வசதிகளும் உள்ள மெடிக்கல் காலேஜுங்கிறது ரெண்டு பெரிய சிட்டிஸில் மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் என்ன கவர்மெண்ட் நடத்துகிறீங்க, என்ன இவ்வளோ காலம் என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ 370 பற்றி நம்ம பேசுகிறோம். அது 370 எந்த மாநிலத்துக்கும் இல்லாத அளவுக்கான அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கு. பட் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க பதிலுக்குங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ அந்த சமூகத்து மேலே எல்லாருமே வந்து, அதாவது not only bjp இப்போ அடிக்கலை, அல்லது முன்னாடி வந்து காங்கிரஸ் மட்டும் அடிக்கலை, அங்கே சொந்த சமூகத்துக்கு அவங்க ஓட்டு போட்டாலே, தேசிய மாநாட்டு கட்சியாக இருக்கட்டும், உள்ளூர் காஷ்மீர் தலைவர்களாக இருக்கட்டும், அவங்களும் கூட அவங்களுக்கு நியாயமாக நடந்துக்கல. அதே போல் ஒரு நெகோசியேஷனுக்கான ஒரு தன்மை அவங்கள்ட்ட இல்லை. இப்போ என்கிட்ட பேசும்போது பேசுனாங்க, உங்களுக்கும் தமிழ்நாட்டில் வந்து bjp எதிர்ப்பெல்லாம் இருக்குது, நீங்களும் வந்து எங்களை மாரி வந்து உங்கள் சமூகத்துக்கான உரிமை அதிகாரத்தெல்லாம் பேசுறீங்க. நான் சொன்னேன், நாங்கள் வந்து இந்த இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கோம், இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கோம், ஓட்டு போடுறோம் எங்களுக்கான. இப்போ நான் கேட்டேன், நீங்கள் ஓட்டு போடுறீங்களா, எவ்வளோ இந்த வாட்டி எப்படி இருக்கும்? எங்களுக்கு இருக்கிற கசப்புக்கு இந்த வாட்டி ஓட்டே போட மாட்டாங்க போல இருக்குது, பெரும்பகுதியான ஒரு ஓட்டு போடுற மூடே இல்லை அப்படின்னு. இதுதான் தமிழ்நாட்டுக்கும் காஷ்மீருக்கும் உள்ள விஷயம். எங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா நாங்கள் நிறையா ஓட்டு போட்டுருவோம், 180% 85% ஓட்டு போட்டுருவோம். உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா ஒதுங்கிக்குவீங்க. நாங்கள் எப்போதுமே வந்து உள்ளுக்குள்ளார இருந்து போராடுறது.
இந்த அமைப்புக்குள்ளார இருந்து போராடுறது அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்புறம் நாங்கள் ஃபைட் பண்ணுற எல்லா விஷயமே எங்களுக்காக மட்டும் இல்லை, ஹோல்சமாக ஒட்டுமொத்த இதுக்கு. அதனால தான் வந்து காஷ்மீருக்காகவும் தமிழ்நாடு போராடுது.
பெரிய வேல்யூ இருக்கு.
காஷ்மீருக்காகயோ சிக்கிமுக்காகயோ நாங்கள் கூட்டாட்சி அப்படின்னு ஒன்று பேசும்போது அது எங்களுடைய உரிமைக்காக இல்லை, ஒட்டுமொத்த சின்ன மாநிலங்கள் பெரிய மாநிலங்கள் எல்லாருடைய உணர்வுகளுக்காக தான் போராடுறோம். அதை வந்து எங்களுக்கு வந்து எங்களோட லீடர்ஸ் வந்து அதை எப்படியோ ஸ்மூத்தான அதை மாற்றிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா திராவிட நாடு கோரிக்கையை வந்து மடைமாற்றினது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெரிய ஷிஃப்ட், ஹிஸ்டாரிக்கல் ஷிஃப்ட். அது வந்து அண்ணா வந்து தமிழர்களுக்காக நடத்தின மிகப்பெரிய நெகோசியேஷன். அது வந்து ராஜதந்திர ரீதியாக அந்த விஷயம்லாம் நம்ம இன்னும் நம்ம தலைவர்களை வந்து அவ்வளோ பெரிய உயரத்தில் வச்சு அங்கீகரிக்கல. அந்த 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 ஒரு முடிவுங்கிறது இன்னைக்கு நீங்கள் நானும் இந்த இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற சுதந்திர வெளியே வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம இதுக்குள்ளார இந்த அரசமைப்பின் மீது நின்று பேசுகிறோம், இந்த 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 ஒன்றியத்தின்குள்ளார நின்று பேசுகிறோம், இந்த நாடுங்கிற அமைப்புக்குள்ளார நின்று பேசுகிறோம்.
உரிமையோட பேசுறோம்.
நீங்கள் வந்து அதுக்கு வெளியில் ஒரு கசப்பை கொடுத்து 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 இது நடக்காதப்ப என்ன, நீங்கள் வந்து ஏற்கனவே அதிகாரமற்றவர்கள்ட்ட போய் இன்னும் மேலும் துயரத்தை கொடுத்து பெருமையை கொடுத்து அடைய போகிறது என்ன இருக்குது? இதில் வந்து நான் காஷ்மீர் தலைவர்களை மட்டும் குற்றம் சாட்டல, bjp காங்கிரஸ் ரெண்டு பேருமே அவங்களுக்கு அந்த அந்த மோசடிங்கிறது நடந்துகிட்டே இருந்திருக்கு. அட் the same time இவர்களாலும் அதை உருப்படியாக செய்ய முடியலை. இன்னைக்கு வந்து bjp இப்படி இருக்கலாம், ஆனால் வாஜ்பாய் காலகட்டத்தில் ஒரு பெரிய நெகோசியேஷனுக்கு அது தயாராக இருந்துச்சு, அன்னைக்கு காஷ்மீர்கள் தயாராக இல்லை. இதெல்லாமும் நம்ம வரலாற்றில் கணக்கில் எடுத்து நரசிம்மராவ் காலத்தில் ஒரு பெரிய நெகோசியேஷனுக்கு தயாராக இருந்துச்சு, இல்லை. இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களோட பேச்சு கேட்கும்போது நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களோட எவ்வளோ பேர் சந்திச்சிருக்கீங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. உங்கள்கிட்ட பேசும்போது இன்னும் பேசணும், இன்னும் கேட்கணும்னு தோணுது. ஆனால் உங்களுடைய வாய்ப்பு இருந்தால் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம் சார்.
நன்றி.